Doctor Soundarya Nagaraj நம்மளோட இணைஞ்சிருக்காங்க. இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில நாய்க்கடி அது தொடர்பாக நமக்கு கூட வரக்கூடிய பிரச்சனைகள் இது சம்பந்தமா தான் டாக்டர் கிட்ட நம்ம கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். இது தொடர்பான சந்தேகங்கள் உங்களுக்கு ஏதாச்சும் இருந்துச்சுன்னா திரையில தெரியக்கூடிய எண்ணுக்கு கால் பண்ணி சந்தேகங்களை நீங்க கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி டாக்டர் நம்ம நிகழ்ச்சிக்கு வரவேற்றுலாம். வணக்கம் டாக்டர்.
வணக்கம்.
டாக்டர், இன்னைக்கு வந்து நம்ம நாய்க்கடி சம்பந்தமா தான் பேச போறோம் இல்லையா? நாய்க்கடி அப்படின்றது ஒரு சின்ன விஷயமா வந்து சில பேர் அதை கவனிக்காமலே விட்டுடுறாங்க. இது வந்து வருங்காலங்கள் அது எவ்வளவு பெரிய பிரச்சனையா மாறக்கூடிய வாய்ப்பு இருக்கும் டாக்டர்?
நாய்க்கடி வந்து ரெண்டு வகையாக பிரிக்கலாம். ஒன்று வந்து தெரு நாய்கள் கடிக்கிறது, இன்னொன்று வீட்டில் நம்ம வளர்க்குற நாய்கள் கடிக்கிறது. பொதுவாகவே வீட்டில் வளர்க்குற நாய்க்கு வந்து வேக்சின் எல்லாமே போட்டிருப்போம். போட்டு தடுப்பூசி போட்டு பாது பாதுகாப்பாக தான் வச்சுருப்போம். அப்படி இருக்கும்போது அந்த நாய்க்கள் கடிக்கும்போது பிரச்சனைகள் வரதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப கம்மி. அதுவே தெருநாய்க்கள் கடிக்கும்போது இப்போது ரீசெண்டாக தெருநாய்க்கள் கடி வந்து அதிகமாயிருக்கு. அப்படி தெருநாய்க்கள் கடிக்கும்போது அதில் வந்து ரேபிஸ் நோயோ அல்லது வேறு ஏதாவது கிருமிகள் மூலமாக நோயோ பரவறதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப அதிகம். அதனால எப்போவுமே தெருநாயோ இல்லை வீட்டு நாயோ எந்த நாய் கடித்தாலுமே போய் இமீடியட்டாக ஹாஸ்பிட்டலில் போய் treatment பார்க்குறது நல்லது.
ஓகே மேம், இப்போ நாய் கடிச்சா வீட்லயே தெரிஞ்ச மருத்துவத்தை வச்சு சின்னதா ஏதாவது ஒன்று பார்த்து முடிச்சுக்கிறாங்க. இது வந்து பெரிய பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பா இருக்கு மேம். வீட்லயே செஞ்சுக்கலாமா இல்லைன்னா கண்டிப்பா மருத்துவர் தான் போய் அணுகணுமா மேம்?
வீட்டில் ஃபஸ்ட் எய்ட் கொடுக்கலாம். ஃபஸ்ட் எய்ட்னா இப்போது நாய் கடித்த உடனே நல்ல சோப்பு தண்ணி போட்டு அதை வாஷ் பண்ணுறது. சில பேர் சும்மா அப்படியே துணி வச்சு தொடச்சி விட்டுருவாங்க. அப்படி இல்லாமல் சோப்பு தண்ணி போட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் டர்மரிக்லாம் அப்ளை பண்ணுவாங்க, மஞ்சள் அதெல்லாம் அதெல்லாம் பண்ணாமல் உடனே கண்டிப்பாக நாய் கடிச்சது அப்படின்னாலே கண்டிப்பாக ஹாஸ்பிட்டலில் போய் காமிக்கிறது தான் நல்லது.
ஓகே மேம், இப்போ வந்து பொதுவா தெருநாய் கடிச்சா மட்டும்தான் அது விஷம், நமக்கு வந்து பிரச்சனை ஆகும் அப்படின்னு சொல்றாங்க. வேக்சின் போட்டு நம்ம வீட்டில் வளர்க்குற நாய்கள் கடிச்சா கூட நமக்கு பிரச்சனை ஆகுமா மேம்?
ம் இப்போது வேக்சின் போட்டு வீட்டில் வளர்க்குற நாய் க க கடிச்சா வந்து ரேபிஸ்ங்கிற நோய் வரத்துக்கான வாய்ப்புகள் வந்து கம்மி. இப்போது வேக்சின் போட்டுட்டு நிறைய பேர் வந்து அதுக்கான பூஸ்டர் டோஸ்ன்னு சொல்லுவோம், அது மேம்படுத்துகிற டோஸ், அது வந்து நிறைய பேர் போடுறதில்ல, நாய்களுக்கு சொல்கிறேன். ஸோ அப்படி இருக்கா இல்லையா, அதுக்கான சர்டிஃபிகேட்ஸ் வச்சுருக்காங்களா அப்படிங்கிறத கரெக்டாக இருக்கணும். இப்போ ஒருத்தருக்கு நாய் கடிக்குது, அவங்களுக்கு தெரியுது, இப்போது அவங்க தான் ஓனர் அந்த நாய்க்கு, அது கடிக்குது அப்படின்னா அவங்களுக்கு வேக்சின் போட்டிருக்கு, சர்டிஃபிகேட் இருக்குது அப்படின்னா அதில் வந்து ரேபிஸ் நோய் வரத்துக்கான வாய்ப்பு வந்து கம்மி தான். அதுவே வந்து அந்த நாய்க்கு வேக்சின் போட்டிருக்காங்க ஆனால் ப்ரூஃப் எதுவும் இல்லை, இல்லை அந்த நாய் வந்து ரீசெண்டாக உடம்பு சரியில்லாமல் இருந்தது, இல்லை திடீர்னு ஆக்ரோஷமாக பிஹேவ் பண்ணுது, இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கும்போது அதுக்கு வந்து நம்ம இன்னும் கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும் கண்டிப்பாக.
ஓகே டாக்டர், தொடர்ந்து அடுத்த கேள்விக்கு போறதுக்கு முன்னாடி நேயர் ஒருத்தங்க இணைப்புல இருக்காங்க, சந்தேகங்களை கேட்டுடலாம். வணக்கம், யார் எங்கிருந்து பேசுறீங்க? இது சிம்ஸ் வழங்கும் ஹலோ டாக்டர் நிகழ்ச்சி.
சென்னையிலேருந்து சௌந்தர்யா பேசுகிறேன்.
வணக்கம் மேம், சொல்லுங்க. மருத்துவர் இணைப்புல இருக்காங்க, சந்தேகங்களை கேளுங்க.
Good morning doctor.
Good morning, சொல்லுங்கள்.
இப்போ என்னுடைய ஃப்ரெண்டு வீட்டுக்கு வந்துட்டு நாங்கள் போயிருந்தோம். எனக்கு ஒரு அஞ்சு வயசு ஒரு பாப்பா இருக்குது.
நீங்க பேசுறது கேட்கல மேடம், கொஞ்சம் தள்ளி வந்து பேசுறீங்களா?
கேட்குதா?
ஹலோ,
கேக்குதா மேடம்? சொல்லுங்க.
இப்போ நாங்கள் வந்து என்னுடைய ரிலேஷன் வீட்டுக்கு போயிட்டு இருந்தோம். அந்த வீட்டில் இருக்கிற நாய் வந்துட்டு எங்கள் பாப்பாவை கடிச்சிடுச்சு.
ஓகே மேம், நம்ம தொடர்ந்து அடுத்த கேள்விக்கு போயிடலாம் மேம். அவங்களோட இணைப்பு துண்டிக்கப்பட்டுச்சுன்னு நினைக்கிறேன். இப்போ நாய் கடிச்சா ஒருத்தவங்க வந்து எவ்வளவு நேரத்துக்குள்ள போய் மருத்துவரை அணுகணும் மேடம்?
ஃபஸ்ட்டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ், முதல் பதினைந்து நிமிடங்கள் வந்து ரொம்ப க்ரூஷியல் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ நாய் கடித்த உடனே நான் சொன்ன மாதிரி ஃபஸ்ட் எய்ட் வீட்டில் பண்ணிவிட்டு உடனே மருத்துவர்கிட்ட போகிறது நல்லது. இப்போ அவங்களுக்கு இதுக்கு முன்னாடி வேக்சினோ எதுவும் போடலை அப்படின்னா அன்னைக்கு நாய் கடித்த அன்னைக்கே முதல் வேக்சின் வந்து போடணும். தடுப்பூசி, ரேபிஸ்க்கான தடுப்பூசி வந்து போடுறது நல்லது. அதே போல் ரேபிஸ் இல்லாமல் மற்ற கிருமிகள் மூலமாக கடித்த இடத்துலையோ இல்லை அதை சுற்றி உள்ள ஸ்கின்லேயோ இல்லை ரத்தம் மூலமாகவோ இன்ஃபெக்ஷன் பரவறதுக்கான வாய்ப்பு அதிகம். அதனால் உடனே ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்குள்ளே ஹாஸ்பிட்டல் போகிறதுங்கிறது அட்வைசபிள்.
ஓகே மேம், இன்னொரு காலர் இணைப்புல இருக்காங்க, அவங்க கிட்ட பேசிடலாம் மேம். வணக்கம், யார் எங்கிருந்து பேசுறீங்க? இது சிம்ஸ் வழங்கும் ஹலோ டாக்டர் நிகழ்ச்சி.
சென்னையிலேருந்து பூஜா பேசுகிறேன்.
சொல்லுங்க மேடம், இணைப்புல இருக்கீங்க, சொல்லுங்க.
டாக்டர், இப்போ நாங்கள் வந்து என்னுடைய ரிலேஷன் வீட்டுக்கு போயிருந்தோம். எங்கள் பாப்பாவை வந்துட்டு நாய் கடிச்சிடுச்சு.
கேக்குதா மேடம்? சொல்லுங்க.
ஹலோ, கேட்குதா?
ஆ சொல்லுங்க மேடம்.
இப்போ நாங்கள் வந்து எங்களோட ரிலேஷன் வீட்டுக்கு போயிட்டு இருந்தோம்.
உங்களோட இணைப்பு கொஞ்சம் விட்டு விட்டு வருது மேம், கொஞ்சம் தள்ளி வந்து பேசுறீங்களா?
கேட்குதா?
சரி ஓகே மேம், தொடர்ந்து அடுத்த கேள்விக்கு போயிடலாம் மேம். இப்போ இந்த நாய் கடிச்சா உங்களுக்கு வந்து வேக்சின் போடணும், தடுப்பு மருந்துகள் எடுத்துக்கணும்னு சொல்றீங்களே, இது வந்து சிறுவர்களுக்கும் பெரியவர்களுக்கும் வேறுபடுதா மேம்?
இல்லை, வேக்சின் டோஸை பொறுத்த வரைக்கும் சிறுவர்களுக்கும் பெரியவங்களுக்கும் எந்த வித்தியாசமும் கிடையாது. வேக்சின் போடுறது, தடுப்பூசி எடுத்துக்கிறது அப்படிங்கிறது பார்த்தா முதல்ல அந்த இன்சிடென்ட் நடந்த அன்னைக்கு, நாய்க்கடி ஏற்பட்ட அன்னைக்கு எடுத்துக்கிறது. அதுக்கப்புறம் மூணாவது நாள், ஏழாவது நாள், பதினான்காவது நாள், இப்படி நாலு டோஸ் வேக்சின் எடுத்துக்கணும். இது சிறியவங்களுக்கும் அதே தான், பெரியவங்களுக்கும் அதே தான். இந்த இதில் தான் நம்ம வந்து வேக்சின் கொடுத்துட்டு வரோம் எல்லாருக்குமே.
ஒருத்தவங்க நாய் கடிச்சதுக்கு அப்புறம் ஃபர்ஸ்ட் எய்டா அவங்க என்ன பண்ணிக்கணும் மேம் அவங்களுக்கு?
ம் யூஸ்வலாக நம்ம ஊரில் வந்து நாய்க்கடியோ இல்லை எந்த விலங்கு கடிச்சாலும் முதல்ல வந்து அதை கரெக்டாக வாஷ் பண்ணிடுவாங்க. ஆனால் அதுக்கப்புறம் வந்து என்ன பண்ணுவாங்க, அந்த இடத்த வந்து டைட்டாக துணி வச்சு கட்டுறது, அதில் வந்து மஞ்சள் தடவுறதோ இல்லை வேறு ஏதாவது மருந்து, நாட்டு மருந்து அதெல்லாம் தடவுறதோ இந்த மாதிரியான இதெல்லாம் பண்ணுவாங்க. அதெல்லாம் எதுவும் பண்ணாமல் அந்த இடத்த ஃப்ரீயாக விட்டுட்டு, கண்டிப்பாக காலை வந்து கட்டக்கூடாது. காலோ கையோ எங்கே கடிப்பட்டிருக்கோ அங்கே வந்து கட்டக்கூடாது. அதை விட்டுட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இம்மீடியட்டாக ஹாஸ்பிட்டலில் போய் treatment பார்க்கணும். அந்த ஊண்டோட சைஸு இல்லை வந்து எவ்வளோ தூரம் கடிச்சிருக்கு அப்படின்னு இருக்குது. ஸோ சில பேருக்கு வந்து செராய்ப்பு மட்டும் ஏற்பட்டிருக்கும். பல்லு பட்டு செராய்ப்பு ஏற்பட்டிருந்தாலும் அது நாய்க்கடி அப்படின்னு தான் சொல்லுவோம். அதே போல் சில பேருக்கு கொஞ்சம் ஸ்கின் கடிச்சு வெளில வந்திருக்கலாம். சில பேருக்கு இன்னும் டீப்பாக கடிச்சு சதை எலும்பு வரைக்கும் வந்து பாதிப்பு ஏற்பட்டிருக்கலாம். அது மாதிரி டிஃப்ரெண்ட்டாக டைப்ஸ் இருக்குது. ஸோ அதில் எதுவோ அதுக்கேற்ற மாதிரி ஹாஸ்பிட்டலில் treatment பண்ணுவோம். ஸோ எடுத்த உடனே க்ளீன் பண்ணிவிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போகணும்.
ஓகே மேம், ரேபிஸ் பத்தின அந்த குழப்பங்கள் வந்து எல்லாருக்குமே பொதுவா இருக்கிறது இல்லையா மேம்? ரேபிஸ்னா என்ன, இது வந்து நாய் கடிக்கிறதால மட்டும்தான் வருதான்றதை கொஞ்சம் விளக்கமா சொல்லிடுங்க மேம்.
ஓகே, ரேபிஸ்ங்கிறது வந்து நா வெறி நாய் கடித்து வரக்கூடிய ஒரு விஷயம். இது வந்து அந்த வைரஸ் அது வந்து அந்த நாயில் இருந்து அது தன்னுடைய சலைவா மூலமாகவோ அது கடிச்சு நம்மளுக்கு ஸ்கின்ல வந்து ஏதாவது அடிபட்டு ஏற்கனவே அடிபட்டிருந்தாலோ அதில் அந்த சலைவா பட்டாலோ அப்படி ஏதாவது இருந்தால் அது மூலமாக அது நமக்கு வந்து வரும். ஸோ இப்போது ஒரு நாய் கடிக்குது, இப்போ அந்த நாய் மூலமாக கண்டிப்பாக ரேபிஸ் வருமா அப்படின்னு கேட்டால் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தெரு நாய்க்கள் வீட்டு நாய்க்கள் அப்படின்னு நம்ம பிரிப்போம். ஸோ இப்போ அந்த தெருநாயே நீங்கள் டெய்லி பார்க்குறீங்க. இப்போ நம்ம ஊரில் நிறைய பேர் வந்து தெருநாய்க்கு சோறு போடுறது அந்த மாதிரி டெய்லி தெருநாய்க்களுடைய இதெல்லாம் வந்து நம்ம ஊரில் நடக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது அந்த நாயை டெய்லி பார்க்குறீங்க, திடீர்னு அது ஒரு நாள் வந்து கடிச்சிருது, இல்லை அது கடிச்சதுக்கப்புறம் அது அப்படியே தன்னை ஐசோலேட் பண்ணிக்குது, வெளியில் எங்கேயோ வராமல் இருக்குது, அது சிக்காயிடுது, அந்த மாதிரியான இது இருந்தாலும் இல்லை நம்ம வீட்டு நாய்க்களுக்குமே அந்த மாதிரி நம்மளை கடிச்சதுக்கப்புறம் ரொம்ப ஃபெரோஷியஸாக இருக்குது, வெளியில் எங்கேயோ வராமல் சிக்காயி நம்மளை கடிச்சு ஒரு பத்து நாளைக்குள்ளே அது இறந்துருதோ இல்லை ஐசோலேட் பண்ணி காணாமல் போயிடுதோ இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருந்தால் ரேபிஸ் வரதுக்கான இது அதிகம் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஓகே மேம், காலர் இணைப்புல இருக்காங்க, பேசிடலாம் மேம். வணக்கம், யார் எங்கிருந்து பேசுறீங்க? இது சிம்ஸ் வழங்கும் ஹலோ டாக்டர் நிகழ்ச்சி. வணக்கம் மேம், சொல்லுங்க. கேக்குதா மேம்? இணைப்புல இருக்கீங்க, சொல்லுங்க. சரி, ஓகே மேம், என்ன ப்ராப்ளம் தெரியல, நம்ம அடுத்த கேள்விக்கு போயிடலாம் மேம். நாய்க்கடிக்கு பிறகு நம்ம வந்து காயம் சிறிதா இருந்தாலும் இன்ஃபெக்ஷன் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு இல்லையா, இது எதனால மேம்?
ஆ நம்ம வந்து எப்போவுமே விலங்குகள் வந்துட்டு இப்போ தெரு விலங்கோ இல்லை வீட்டில் வளர்க்குற விலங்கோ எதுவாக இருந்தாலும் வெளியில் போகும்போது அது எல்லா இடத்துலையும் வாய் வைக்கும், கடிக்கும், சாப்பிடும், எல்லாம் பண்ணும். ஸோ சுற்றி இருக்கிற கிருமிகள் வந்து அதோடைய சலைவா மூலமாக நம்மளுக்கு கடிப்படும் போது நம்மளோட ஸ்கின் வந்து இதுவாகிடும். ஸோ அதில் வந்து இன்ஃபெக்ட் ஆகி வரத்துக்கான வாய்ப்புகள் ஜாஸ்தி. ஸோ ரேபிஸ் மட்டும்தான் இல்லை, என் நான் சொன்ன மாதிரி என்ன இன்ஃபெக்ஷன் வேணால் வரலாம், நாய்க்கடியோ இல்லை எந்த விலங்கு கடியோ ஏற்படுறதுனால.
ஓகே மேம், தொடர்ந்து நம்ம பேசலாம் ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு மேம். சிறிய இடைவேளைக்கு பிறகு சிம்ஸ் வழங்கும் ஹலோ டாக்டர் நிகழ்ச்சி தொடரும்.
மேம், தொடர்ந்து அடுத்த கேள்விக்கு போயிடலாம் மேம். இப்போ வந்து வீட்டில் வந்து சிகிச்சைகள் பார்க்கறதால அது வேற மாதிரியான பிரச்சனை பிரச்சனைகளை ஏற்படுத்தும் இல்லையா? மஞ்சள் பொடி வைக்கிறது, வேற மாதிரியான அந்த treatment பண்றது மூலமா வேற என்னென்ன பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு மேம்?
அந்த மஞ்சள் யூஸ் பண்ணுறதுனால வேறு பிரச்சனை வருங்கிறத தாண்டி பொது அது வந்து முழுசாக treatment பண்ண முடியாமல் ஆகிடும். எல்லா இன்ஃபெக்ஷனுக்கும் வந்து மஞ்சள் பொடி வச்சா சரியாயிடும் அப்படிங்கிறது இருக்காது. அது ஓரளவுக்கு அந்த இன்ஃபெக்ஷனை கண்ட்ரோல் பண்ணுச்சு அப்படின்னாலும் அதை அதுக்கு
இது மூலம் இந்த மஞ்சள் பொடி வைக்கிறது மூலமா வேற ஏதாவது பிரச்சனைகள் வர்றது கூட வாய்ப்பு இருக்கா மேம்?
வேற அதுதான் சொல்கிறேன், மஞ்சள் பொடி வைக்கிறதுனால அந்த இன்ஃபெக்ஷன் ஃபுல்லாக treatment ஆகாமல் அது அப்படியே மேலோட்டமாக treatment ஆக்கிட்டு உள்ளே அப்படியே சேர்ந்துரும். அப்போ நாளடைவில் வந்து அது உள்ளே இன்ஃபெக்ஷன் ஆகி ரத்தம் மூலமாக வேறு இடங்களுக்கு அஃபெக்ட் ஆகுறதோ, இல்லை அங்கேயே கட்டி அந்த இடம் ஃபுல்லாக ரத்தம் ஓட்டம் இல்லாமல் பாதிப்படைகிறதோ, அந்த இன்ஃபெக்ஷனால் கால் முழுவதும் இன்ஃபெக்ஷன் ஆகுறது, அந்த மாதிரியான விஷயங்கள் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். மஞ்சள் இல்லை, வேறு எந்த treatment எடுத்தாலுமே அது அப்படி தான்.
ஓகே மேம், காலர் இணைப்புல இருக்காங்க, அவங்க கிட்ட பேசிடலாம் மேம். வணக்கம், யார் எங்கிருந்து பேசுறீங்க? இது சிம்ஸ் வழங்கும் ஹலோ டாக்டர் நிகழ்ச்சி.
சென்னையிலேருந்து நிஷா பேசுகிறேன் மேம்.
சொல்லுங்க மேம், மருத்துவர் இணைப்புல இருக்காங்க, சந்தேகங்களை கேளுங்க.
டாக்டர், இப்போ எனக்கு வந்து ஒரு செகண்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிற பாப்பா இருக்குது.
ஓகே
அவங்கள வந்துட்டு என்னோட ரிலேஷன் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு இருந்தோம்.
ஓகே மேம், சொல்லுங்கள்.
அவங்கள எங்களுடைய ரிலேஷன் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகணும்.
சொல்லுங்க மேம், இணைப்புல இருக்கீங்க, சொல்லுங்க.
கேட்குதா?
ஹலோ,
கேக்குதா மேம்?
ஹலோ, கேட்குதா?
சொல்லுங்க.
எனக்கு கேட்குது.
ஓகே மேம், தொடர்ந்து அடுத்த கேள்விக்கு போயிடலாம் மேம். இப்போ ஒரு நாய் வந்து நமக்கு கடி நம்மளை கடிச்சிருச்சுன்னா அந்த நாயோட வேக்சினேஷன் ஸ்டேட்டஸ் நமக்கு தெரியலனா, அப்படி அந்த நாய் தப்பிச்சு ஓடிருச்சுன்னா நம்ம என்ன பண்றது மேம் அதுக்கப்புறம்?
இப்போது அந்த நாயோட வேக்சினேஷன் ஸ்டேட்டஸ் தெரியலை, இல்லை அது தெரு நாய், அந்த நாயை பற்றி நமக்கு எந்த டீட்டெயில்ஸுமே தெரியலை அப்படின்னா எப்போதுமே அதை வந்து ஹை ரிஸ்க், அதாவது இதன் மூலமாக ரேபிஸ் பரவறதுக்கான வாய்ப்பு அதிகம் அப்படிங்கிற கேட்டகரியில் தான் நம்ம எடுத்துப்போம். அப்போது அவங்களுக்கு வந்து அந்த ஊண்டு, அது கடிச்ச இடம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்து அதுக்கு ஏற்ற மாதிரி treatment கொடுப்போம். வேக்சினை பொறுத்த வரைக்கும் ஃபுல் டோஸ் வேக்சின் கொடுத்துருவோம். நான் சொன்ன மாதிரி zero day, third day, seventh day, fourteenth day, மூன்றா முதல் நாள், மூன்றாவது நாள், ஏழாவது நாள், பதினான்காவது நாள், இந்த நாலு டோஸுமே வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிடுவோம் நாய்க்கு வேக்சினேஷன் ஸ்டேட்டஸ் தெரியலை அப்படின்னா. அதே போல் அந்த கால்லையோ கையிலையோ எங்கே கடிச்சிருக்கோ அங்கே வந்து தேவைப்பட்டால் அந்த இதை ஊண்டை வந்து சரி பண்ணி சூ சூச்சர்ஸ் போடுறதோ இல்லை தேவைப்பட்டால் சர்ஜரியோ அந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணி treatment பண்ணிடுவோம். அதுவே செராய்ப்பு இல்லாமல் போன் வரைக்கும் தெரியுது, ஃபுல்லாக சதை கவ்விடுச்சு, அந்த மாதிரியான விஷயங்கள் இருந்ததுன்னா இம்யூனோகுளோபுலின்னு வேக்சினோட சேர்த்து ஒரு டோஸ் கொடுப்போம். அது ஒரே ஷாட்டில் அந்த ஊண்டை சுற்றி கொடுத்துட்டு மிச்சத்தை வந்து கையில் கொடுத்துருவோம். இப்படி தான் ட்ரீட் பண்ணுவோம்.
ஓகே மேம், இப்போ இந்த ரேபிஸ்க்கு வந்து வேக்சின் எடுத்துக்கிறதுக்கு நிறைய பேர் பயப்படுறாங்க, இதனால பக்க விளைவுகள் ஏதாச்சும் வர வாய்ப்பு இருக்கா மேம்?
ம் ரேபிஸ் வேக்சின் முன்னாடி சொல்கிற மாதிரி ரொம்ப பெயின்ஃபுல்லாக தொப்புல சுற்றி போடுறது அப்படியெல்லாம் இப்போ கிடையாது. நான் சொன்ன மாதிரி இந்த நாலு டோஸ் வேக்சின் தான் இப்போ கொடுக்குறோம். அது கையில் இல்லை காலில் சதை பகுதியில் தான் கொடுக்குறோம். அது வந்து ரொம்ப வலியெலாம் இப்போ இருக்கிறது இல்லை. அதனால் மக்கள் அந்த பயத்தை தாண்டி வந்து வேக்சின் எடுத்துக்கிறது நல்லது. பக்க விளைவுகள்னு பார்த்து பார்த்தோன்னா வேக்சின் எடுத்துக்கல அப்படின்னா ரேபிஸ் வரத்துக்கான வாய்ப்புகள் அதிகம். நமக்கு தெரியாது எந்த நாய்க்கு என்ன இருக்குது அப்படிங்கிறது. உங்கள் நாயே வேக்சினேட்டடாக இருக்குது அப்படின்னாலும் கண்டிப்பாக ரேபிஸ் வராது அப்படிங்கிற உத்தரவாதம் கிடையாது. ஒன் பர்சன்ட் சான்ஸ் வந்து எப்போவுமே இருக்க தான் செய்யும் கடிச்ச நாய் வேக்சின் போட்டு ரேபிஸ் வந்திருந்தா. ஏன்னா சில நேரங்களில் நான் சொன்ன மாதிரி நம்ம ஊரில் வந்து வேக்சின் நாய்க்கு கொடுத்துட்டு அதை ஃபாலோ பண்ணி பூஸ்டர் டோசஸ் கொடுக்கறது இல்லை, வேக்சின் போட்டுட்டோம் அப்படிங்கிற மாதிரி விட்டுறாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது ரேபிஸ் வரத்துக்கான வாய்ப்புகள் அதிகம். ரேபிஸுங்கிறது ஒன்ஸ் வந்துட்டால் அது வந்து உயிர்கொல்லி நோய் தான். வராமல் கண்டிப்பாக ப்ரிவெண்ட் பண்ண முடியும். ஆனால் வந்துட்டால் அது உயிர்கொல்லி நோய் தான். அதனால் எப்பவுமே கேர்ஃபுல்லாக இருக்கணும்.
ஓகே மேம், இப்போ உதாரணத்துக்கு ஒரு குழந்தை ஒன்றையும் வயதான ஒருத்தவங்களையும் நம்ம எடுத்துக்கிறோம். இவங்க ரெண்டு பேருமே நாய் கடிக்குது, ரெண்டு பேருக்கும் அந்த காயங்களோட அளவு ஒன்றா தான் இருக்கும்போது குழந்தைகளுக்கு வந்து இது அதிக பாதிப்பை ஏற்படுத்துமா மேம்?
குழந்தைங்க, வயதானவங்க இவங்க ரெண்டு பேருமே ஒரே அளவுக்கு தான் வருவாங்க. ரெண்டு பேருக்குமே ரிஸ்க் ஜாஸ்தி. இப்போ குழந்தைங்களுக்கு வந்து இம்யூனிட்டி கம்மியாக இருக்கும், வயதானவங்களுக்கும் சுகர், பிபி இந்த மாதிரியான உடல் உபாதைகள் இருக்கும்போது அவங்களுக்கும் வந்து ரிஸ்க் அதிகமாக இருக்கும். நார்மல் ஏஜ் குரூப்பை விட சில்ட்ரன் பீடியாட்ரிக் பதினெட்டு வயசு கீழே உள்ளவங்களுக்கும் அறுபது வயசுக்கு மேலே உள்ளவங்களுக்கும் ஒரே அளவான ரிஸ்க் தான் உண்டு. குழந்தைங்களுக்கு இன்னும் என்னென்னா அவங்க ஷார்ட்டாக இருக்கும்போது நாய்க்கடி வந்து முகத்தில், கையில் அந்த மாதிரியான இடங்கள்ல படுறதுக்கான வாய்ப்பு அதிகம். குழந்தைங்க ஹைட்டு கம்மியாக இருக்கும்போது. ஸோ அப்போ வந்து எப்போவுமே டாக் பைட் வந்து ஃபேஸ்லேயோ இல்லை வந்து கன்னத்துலேயோ இந்த மாதிரியான எங்கேயாவது இருந்தது அப்படின்னா அது மூளைக்கு சீக்கிரமாக போயிடும். காலில் கடிக்கிறதை விட கழுத்துக்கு மேல் பகுதியில் எங்கேயாவது கடிக்கும்போது சீக்கிரமாக பிரெயினுக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் ஜாஸ்தி ரேபிஸை பொறுத்த வரைக்கும். அதனால் எப்போவுமே சில்ட்ரன் வந்து ரொம்ப வல்னரபிள் தான்.
ஓகே மேம், காலர் இணைப்புல இருக்காங்க, உங்ககிட்ட பேசிடலாம் மேம். வணக்கம், யார் எங்கிருந்து பேசுறீங்க? இது சிம்ஸ் வழங்கும் ஹலோ டாக்டர் நிகழ்ச்சி.
சென்னையிலேருந்து பவித்ரா பேசுகிறேன்.
வணக்கம் மேம், சொல்லுங்க.
டாக்டர், இப்போ என்னுடைய பாப்பாவை வந்துட்டு நாய் வந்து கடிக்கல, ஆனால் நகத்தை வச்சு கீறிடுச்சு.
இணைப்புல தான் இருக்கீங்க மேம், சொல்லுங்க மேம்.
என்னுடைய பாப்பாவை நாய் வந்து கடிக்கல.
ஓகே மேம், தொடர்ந்து கேள்விக்கு போயிடலாம் மேம். இப்போ வந்து நாய் கடிக்குதுன்னா நம்ம உடம்புல இருக்கக்கூடிய பாகங்களுக்கு ஏற்ற மாதிரி அது வந்து பாதிப்புகள் வீரியம் வந்து அதிகமா மேம்?
ம்
எக்ஸாம்பிளுக்கு நம்ம முகத்துல கடிக்குது, கைகளில் கடிக்குது, கால்களில், தொடைகளில், இதுக்கு எல்லாத்துக்குமே வேறுபாடு இருக்கா மேம்?
ம் காலில் அப்படிங்கிறப்போ வந்து தசை வந்து ஜாஸ்தியாக இருக்கும் காலில். அதே போல் காலில் இருந்து நான் சொன்ன மாதிரி பிரெயினுக்கு போகிறதுக்கு நேராகும் ரத்தம் வழியாக. ஸோ காலில் கடிக்கிறதை விட கையில் க கடிக்கிறது வந்து வீரியம் ஜாஸ்தி. கையில் கடிக்கும்போது அங்கே வந்து அந்த மசில், டெண்டான் அந்த மூமெண்ட்டுக்கான இது சதைகள்லாம் வந்து அதிகமாக இருக்கும். ஸோ அப்போ அங்கே கடிக்கும்போது ஈஸியாக எலும்புலேயோ இல்லை தசையிலையோ பாதிப்பு ஏற்படும் போது கை அசைவுகள், அது நம்னஸ்ஸு, கை அசைக்க முடியாமல் போகிறது, இந்த மாதிரியான பிரச்சனைகள் வரலாம். அதே போல் உடம்புல வேற எங்கேயாவது கடி கடிக்குது, அது வந்து பிரெயினுக்கு வந்து ரொம்ப கிட்ட இருக்குது, செஸ்ட்லேயோ முதுகுலையோ இல்லை கழுத்துலேயோ ஃபேஸ்லேயோ இந்த மாதிரி எங்கேயாவது கடிக்குது. கடிக்குதுன்னு மட்டும் இல்லை, நான் சொன்ன மாதிரி அதோட பல்லு பட்டா கூட அது வந்து டேஞ்சரஸ் தான், கடிக்கணும்னு மட்டும் அவசியம் இல்லை. ஸோ ஸ்க்ராட்ச் பல்லு படுறது கூட இந்த மாதிரி இடங்கள்ல படுறது வந்து ரொம்பவே வந்து சீக்கிரம் பார்த்துறது நல்லது.
ஓகே மேம், இப்போ நாய்க்கடி சிகிச்சைக்கு நம்ம தாமதமாக treatment எடுத்துக்கும் போது நமக்கு வரக்கூடிய இந்த தழும்புகள் மறையறதுல பிரச்சனை ஏற்படுமா மேம்?
ஆ அது எப்படி க எவ்வளோ கடிச்சிருக்கு அப்படிங்கிறத பொறுத்து. ஸ்க்ராட்சு அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் சீக்கிரம் இதுவாகிடும். நம்ம கடிச்சதில் வந்து treatment லேட் ஆகுறதுனால தழும்புகள் இருக்காது. பட் தழும்புகள் வந்து எப்போவுமே கொஞ்சம் லேட்டாக தான் இதுவாகும். இப்போ சூச்சர்லாம் போடலை, அது அப்படியே ஓப்பனாக விட்டுறோம் அப்படின்னா அது நல்ல ஸ்கார் ஆகிடும். இல்லை ரொம்ப ஹீல் ஆகி அது ஒரு மாதிரி திக்னஸ் மாதிரி ஆகிடும். இல்லை அப்படின்னா உள்ளே அது அப்படியே இருந்து இருந்து நான் சொன்ன மாதிரி இன்ஃபெக்ஷன் வந்து ஜாஸ்தியாக ஸ்ப்ரெட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
ஓகே மேம், இப்போ நாய் கடிச்சா எமர்ஜென்சி ரூமுக்கு போகணுமா இல்லை ஜஸ்ட் ஒரு கிளினிக்ல பார்த்தாலே சரியாயிடுமான்ற ஒரு பெரிய எல்லாருக்குமே சந்தேகம் இருந்துட்டே இருக்கு. அது கொஞ்சம் சொல்லிடுங்க மேம்.
ஓகே, எமர்ஜென்சி ரூம்க்கு எப்போ போகணும், கிளினிக்கு எப்போ போகணும்? வீட்டு நாய் கடிக்குது, அந்த நாய் நம்ம கூட தான் இருக்குது, ஒரு சும்மா ஸ்க்ராட்ச் மாதிரி இருக்குது, இல்லை அந்த நாய்க்கு ஃபுல்லாக வேக்சினேட்டட், ஒரு ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது வயசுக்கு உட்பட்டவங்க, ரொம்ப பிரச்சனைகள் உடம்புல எதுவும் இல்லை, ஆல்ரெடி அவங்க வேக்சின் போட்டிருக்காங்க, இப்போ ஜஸ்ட்டு ரெண்டாவது வாட்டி பிரச்சனை, இந்த மாதிரி இருக்கவங்கெல்லாம் வந்து கிளினிக்கு போகலாம். இல்லை சின்ன வயசில் இருக்கவங்களோ இல்லை வயதானவங்களுக்கோ சின்னதாக ஒரு ஸ்க்ராட்ச் மாதிரி ஏற்பட்டிருக்கு அப்படின்னா கிளினிக்கு போகலாம். இல்லை அது கடித்த இடம் வந்து முகத்தில் இருந்தாலோ இல்லை அதான் கழுத்துக்கு மேலே எங்கே இருந்தாலும் கையிலையோ கால்லையோ இருந்தாலோ அதிகமாக கடிச்சிருக்கு, அது அப்படியே ஸ்கின் ஃபுல்லாக வெளியில் வந்துருச்சு அப்படிங்கிற அளவுக்கு இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக ஹாஸ்பிட்டலுக்கு தான் போகணும். சின்ன குழந்தைங்களா இருந்தால் கண்டிப்பாக ஹாஸ்பிட்டலுக்கு தான் கூட்டிகிட்டு போகணும். தெரு நாயாக இருந்தாலும் கண்டிப்பாக ஹாஸ்பிட்டலுக்கு தான் கூட்டிகிட்டு போகணும். இல்லை வீட்டு நாயோ இல்லை ஃப்ரெண்ட்ஸ் வீட்டில் இருக்க நாயோ எது கடிச்சிருக்கு, அதோட வேக்சின் ஸ்டேட்டஸ் பற்றி தெரியலை நமக்கு அப்படின்னா கண்டிப்பாக எமர்ஜென்சி ரூமுக்கு தான் கூட்டிகிட்டு போகணும். என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னா எமர்ஜென்சி ரூமில் இப்போ நமக்கு வந்து அந்த கடித்ததுடைய தன்மை அதிகமாக இருக்குது அப்படிங்கிறப்போ அதை இமீடியட்டாக அட்ரஸ் பண்ணி அந்த ட்ரெஸ்ஸிங் அதை க்ளீன் பண்ணிவிட்டு ட்ரெஸ்ஸிங் பண்ணி சூச்சர் தேவைப்பட்டால் சூச்சரோ இல்லை அந்த ஸ்கி அதை எடுத்துட்டு க்ளீன் பண்ணி இது பண்ணுறதோ அதெல்லாம் வந்து இம்மீடியட்டாக பண்ணுவாங்க. அதனால் பெரிய விதமான காயங்களுக்கு ஹாஸ்பிட்டலுக்கும் சின்ன ஸ்க்ராச்சஸ் நமக்கு தெரிஞ்ச நாய் தான் அப்படிங்கிறதுல கான்ஃபிடென்ஸ் இருக்கும்போது கிளினிக்கும் கூட்டிகிட்டு போகிறது நல்லது.
ஓகே மேம், இந்த பேஸ் தொடர்ந்து பேசலாம் மேம் ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு. சிறிய இடைவேளைக்கு பிறகு சிம்ஸ் வழங்கும் ஹலோ டாக்டர் நிகழ்ச்சி தொடரும்.
Back. இது சிம்ஸ் வழங்கும் ஹலோ டாக்டர் நிகழ்ச்சி. மேம், தொடர்ந்து அடுத்த கேள்விக்கு போயிடலாம் மேம். ஒரு நேயரோட கேள்வி மேம் இது. ஒருத்தவங்களோட குழந்தைய வந்து நாய் கடிச்சிருச்சான், கடிச்சிட்டு ஒரு ரெண்டு நாள் அந்த நாய் இறந்து போயிருச்சான். அதனால அவங்களுக்கு பயம் வந்துருச்சு போல, குழந்தைக்கு ஏதாச்சும் ஆயிருமோ, நாயோட ஸ்டேட்டஸும் என்னன்னு தெரியல, வேக்சின் போட்டிருக்காங்களான்னு சொல்லிட்டு இதனால அவங்க பயப்படுறாங்க.
ம்.
இதுக்கு நீங்க என்ன மேம் சொல்லுவீங்க?
அதுதான் எப்போவுமே நான் சொன்னது தான், நாய் கடிச்சது அப்படின்னா அந்த ரிஸ்க்கை நம்ம எடுக்கவே கூடாது. அந்த நாய் கடிச்சதோ இல்லை கீறுச்சோ ஒரு குழந்தையா இருக்கும்போது கண்டிப்பாக அவங்க வந்து ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போயிருக்கணும். அவங்க போயிருக்காங்களான்னு எனக்கு தெரியல. போயிருந்தால் கண்டிப்பாக வேக்சின் போட்டிருப்பாங்க. அப்படி இல்லை அப்படின்னாலும் இப்போ போயிட்டு ரெண்டு நாள் தான் ஆச்சு அப்படின்னா போயிட்டு வேக்சின் போடுறது நல்லது. இதற்கா இதனால் ரேபிஸ் வருமா கண்டிப்பாக அப்படின்னு கேட்டால் எனக்கும் அது நாயோட ஸ்டேட்டஸ் தெரியலை அப்படிங்கிறதுனால அது ஏன் இறந்துச்சு அப்படிங்கிறதும் நமக்கு தெரியல. ரிஸ்க்கு வந்து கண்டிப்பாக ஜாஸ்தி தான். நான் இறந்துருக்குங்கிற பட்சத்தில் ரிஸ்க்கு வந்து ஜாஸ்தி தான். போய் வேக்சின் எடுத்துட்டு அவங்க பீடியாட்ரிஷனை பார்த்து கன்சல்ட் பண்ணுறது நல்லது.
ஓகே மேம், இப்போ நம்ம வீட்டில் வளர்க்குற நாய்கள் கூட வந்து சும்மா விளையாண்டுட்டு இருக்கும்போது தெரியாம நகங்கள் மேலே பட்டுருது.
ம்.
நாய் கடிச்சா மட்டும் தான் அதில் விஷத்தன்மை அதிகமாக இருக்குமா, இல்லை அந்த கீறல்கள் கூட கூட எதனா பாதிப்புகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கா மேம்?
ம். கீறல்கள் வந்து இப்போது லிப்லேயோ இல்லை வந்து இப்போ ஆல்ரெடி நமக்கு ஒரு இடத்துல அடிபட்டிருக்கு, அந்த இடத்துல ஸ்கின் இதுவாகி சதை தெரியுது, அந்த மாதிரியான ஏதாவது இடத்துல கீறல் பட்டதுன்னா அதை வந்து நம்ம பார்க்கணும். அதுவே வந்து அந்த ஸ்கின் இன்டாக்டாக இருக்குது, கீறதுனால தான் பிரச்சனை அப்படின்னா அதுக்கு பயப்படுறதுக்கு தேவையில்லை.
ஓகே மேம், ஒரு காலர் இணைப்பில் இருக்காங்க, அவங்க கிட்ட பேசிடலாம் மேம். வணக்கம், யார் எங்கிருந்து பேசுறீங்க? இது சிம்ஸ் வழங்கும் ஹலோ டாக்டர் நிகழ்ச்சி.
ஹலோ டாக்டர், என் பேர் வளர்மதி, நான் நாகப்பட்டினத்துலேருந்து பேசுகிறேன்.
சொல்லுங்க மேம்.
சொல்லுங்க மேம்.
அந்த நாய்க்குட்டி வந்து காயை நக்குனாலும் அதோட எச்சி பட்டாலும் விஷமா?
ஆ அதுதான்மா, நக்குனா இப்போ கையிலையோ கால்லையோ எந்த இடத்துலையும் அடிபடாமல் நம்ம தசை வந்து நல்லா இருக்கிற இடத்துல நக்குறதுனால விஷம்லாம் வராதுமா.
ஆ
கடிச்சு அது தசை வெளியில வந்தோ அந்த இடத்துல ரத்தம் வருதோ கடிக்கிறதுனால அப்படி இருக்கிறது தான் விஷமா கருதுறோமா.
ஆ சரி, அடுத்தது வந்து இப்போ நாய்க்கு வந்து ஊசி போடுறது வந்து எவ்வளோ நாளில் ஊசி போடுறது?
நாய்க்கு கேட்குறீங்களாம்மா?
நாய்க்கு வேக்சின் போடுறது எவ்வளோ நாளில் போடணும்?
ஆ நாய்க்கு வந்து கடிச்சாலும் நம்மளை பாதிக்காத அளவுக்கு ஊசி போடுறாங்கல்ல,
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அது அது எவ்வளோ நாளில் போடுறது?
நீங்கள் நாய் வளர்க்குறீங்களாம்மா வீட்டில்?
ஆ வீட்டில் வளர்க்குறோம்.
ஆ உங்கள் வெட்டினரி டாக்டர் கிட்ட போய் காமிங்க. அவங்க உங்களுக்கு தெளிவாக சொல்லுவாங்க எப்போ வந்து நாய்க்கு ரேபிஸ் வேக்சின் கொடுக்கணும்.
ஆ.
அந்த நாய்க்கு விலங்குகளுக்கு பார்க்குற மருத்துவர்கிட்ட போய் கேட்டிங்கன்னா அவங்க கரெக்டாக எப்போ அதுக்கான வேக்சின் கொடுக்கணும், எவ்வளோ நாளைக்கு ஒரு வாட்டி கொடுக்கணுங்கிறத அவங்க உங்களுக்கு சொல்லுவாங்கம்மா.
ஓகே மேம், நம்ம தொடர்ந்து அடுத்த கேள்விக்கு போயிடலாம் மேம். இப்போ வந்து தெருநாய்களால் மட்டும்தான் ரேபிஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா, இல்லை வீட்டில் நம்ம வளர்க்கக்கூடிய நாய்க்கு வேக்சின் போட்டாலுமே அது ரேபிஸ் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கா மேம்?
ஆ வேக்சின் போட்டால் தெரு நாய்க்கு வந்து ரேபிஸ் வரதுக்கான வாய்ப்புகள் கம்மி. ஹண்ட்ரட் பர்சன்ட் வராது அப்படின்னு சொல்ல முடியாது. அந்த ஒன் பர்சன்ட் சான்ஸ் இருக்க தான் செய்யுது. நான் சொன்ன மாதிரி அது கரெக்டாக போடணும். அவங்க அந்த விலங்குகள் மருத்துவர்கிட்ட போய் பார்த்து வேக்சின் ஒரு கோர்ஸ் எடுத்துட்டு பூஸ்டர் அடுத்து எப்போ சொல்கிறாங்களோ அதை வந்து ரெகுலராக நான் போட்டாங்க அப்படின்னா less than one percent chance தான் அந்த நாய்க்கு வே ரேபிஸ் வர்றது.
ஓகே மேம், இந்த ரேபிஸ் வேக்சினேஷன் ஷெட்யூலை கொஞ்சம் விளக்க முடியுமா மேம்?
ம்
எப்பப்போ நீங்கள் மருந்துகள் கொடுக்குறீங்க, எந்த மாதிரி கொடுக்குறீங்கன்றது கொஞ்சம் விளக்குங்க மேம்.
ஓகே. இப்போது சில பேர் வந்து வீட்டில் நாய் வளர்க்குறாங்கனாலே அவங்க முன்கூட்டியே அவங்களே வேக்சின் போட்டுப்பாங்க. பெரியவங்க சின்னவங்க வீட்டில் இருக்க எல்லாருமே அவங்களும் வேக்சின் போட்டுப்பாங்க. ஸோ வேக்சினேஷன் அப்படின்னாலே ஒரே ஷெட்யூல் தான். ஜீரோ ஃபஸ்ட்டு இப்போது ப்ரொஃபைல் முன்னாடியே போடுறாங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு ஒரு டோஸு, மூணாவது நாள் ஒரு டோஸு, ஏழாவது நாள் ஒரு டோஸு, பதினான்காவது நாள் ஒரு டோஸு. அதுவே கடிச்சதுக்கப்புறம் எடுத்துக்கிறாங்க அப்படின்னா கடிச்ச அன்னைக்கு ஒன்று, மூணு, ஏழு, பதினான்கு அப்படி வரும். அதே போல் இப்போ நாயும் வேக்சின் போட்டிருக்காங்க, இவங்களுக்கும் வேக்சின் போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் ம நாய் கடிக்குது அப்படின்னா அந்த கடி இல்லை ரத்தம் வருது, கொஞ்சம் தசை பாதிப்பெல்லாம் இருக்குது அப்படின்னா ரெண்டு டோஸ் மட்டும் போடுவோம். கடிச்ச அன்னைக்கும் மூணாவது நாளும் போடுவோம். அதோட சேர்த்து கண்டிப்பாக டிடி இன்ஜெக்ஷன் போடுவோம். ரத் கொஞ்சம் ரத்த கசிவு அதிகமாக இருக்குது, மசில்லெல்லாம் பாதிப்பு ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் இம்யூனோகுளோபுலின்னு சேர்த்து அது வேக்சினுக்கு அடுத்தது இம்யூனோகுளோபுலின் அது கொடுப்போம். அது வந்து கடித்த இடத்துல சுற்றி போட்டுட்டு மிச்சம் இருக்கிறத கையில் கொடுப்போம்.
ஓகே மேம், அப்போ அந்த வயிற்றை சுற்றி போடுவாங்கன்ற பயம்லாம் இனிமேல் தேவையில்லை இல்லையா மேம்?
இல்லை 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 தேவையில்லை. யா
ஓகே மேம், தொடர்ந்து நம்ம அடுத்த கேள்விக்கு போயிடலாம் மேம். இப்போ வந்து சில நாய்க்கடிகள் வந்து சர்ஜரிக்கும் வழிவகுக்க வாய்ப்பு இருக்கா மேம்?
ம் அதுதான் சிவியாரிட்டி எவ்வளவு பெருசாக கடிச்சிருக்கு. இப்போது காலில் கடிச்சு எலும்பு முறிவு ஏற்படுறதோ, இல்லை காலில் கடிச்சு மசிலில் டேமேஜ் ஏற்பட்டு நடக்க முடியலையோ, இல்லை வந்து அது நரம்புகளில் பாதிப்பு ஏற்பட்டு கா கை மரத்து போகிறது, கை கால் அசைக்க முடியலை, இந்த மாதிரியான பிரச்சனைகள் வருதோ, இல்லை முகத்தில் கடிச்சு ஏற்படும் போது பிளாஸ்டிக் சர்ஜரியோ, இந்த மாதிரியான சிவியர் சிவியாரிட்டி ஜாஸ்தியாக இருக்கும்போது மட்டும்தான் சர்ஜரிக்கு லீட் பண்ணும்.
ஓகே மேம், இப்போ நாய் கடிச்சிருச்சுன்னா நம்ம சிம்பிளாக என்ன மாதிரியான கிளினிக்லாம் நம்ம செய்யலாம், ஆன்டிபயோட்டிக்ஸ் என்ன எடுத்துக்கலான்றதை சொல்கிறீங்களா மேம்?
ஓகே, ஆன்டிபயோட்டிக்ஸ் கண்டிப்பாக டாக்டர் ப்ரிஸ்கிரிப்ஷன் இல்லாமல் எடுத்துக்க முடியாது. ஸோ வீட்டில் நீங்கள் பண்ணுற பண்ணக்கூடிய ஒரே ஒரு விஷயம், அதை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு, ஸோ டெட்டால் போட்டு சோப் போட்டு க்ளீன் பண்ணிவிட்டு இம்மீடியட்டாக ஹாஸ்பிட்டல் போகிறது மட்டும்தான் நீங்கள் பண்ண வேண்டிய ஒரே ஒரு விஷயம். இம்மீடியட்டானா பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளே நீங்கள் ஹாஸ்பிட்டல் போகணும். அதை தான் நீங்கள் பண்ண வேண்டிய ஒரே ஒரு விஷயம்.
Okay ma'am, untreated dog bite குறித்து மக்கள் கண்டிப்பாக இதை தெரிஞ்சுக்கணுன்னா நீங்கள் என்ன அட்வைஸ் சொல்லுவீங்க மேம்?
ம் இப்போது சின்னதாக நாய் ச கடிச்சிருச்சு, ஒன்றும் இல்லை, ரத்தம் வரலை, இல்லை வந்து அந்த நாய்க்கு வந்து வேக்சின் போட்டிருக்காங்க, ஆனால் அது வந்து என்ன ஸ்டேட்டஸ்ன்னு தெரியல, போட்டிருக்காங்க பட் கன்ஃபார்மாக என்ன ஸ்டேட்டஸ்ன்னு தெரியலை அப்படின்னா அவங்க வந்து கண்டிப்பாக ஹாஸ்பிட்டல் போகணும். ஸ்ட்ரே டாக்ஸ் கடிச்சிருந்தாலும் அவங்க வந்து கண்டிப்பாக ஹாஸ்பிட்டலுக்கு போகணும். கன்ஃபார்மாக இவங்களும் வேக்சின் போட்டிருக்காங்க, அந்த நாய்க்கும் வேக்சின் இருக்குது, நம்மளோட சொந்த நாய் தான், நமக்கு தெரியும் அந்த வேக்சின் போட்டிருக்கோன்னு கான்ஃபிடென்ட்டாக இருந்தால் மட்டும் அதை வந்து நம்ம தள்ளி போடலாம். அது கூட எப்போவுமே ரேபிஸை பொறுத்த வரைக்கும் அது வந்துருச்சு அப்படின்னா அது வந்து உயிர்கொல்லி நோய் தான். அதை ஹண்ட்ரட் பர்சன்ட் ஆனால் ப்ரிவெண்ட் பண்ண முடியும். ஸோ அதனால் எப்போவுமே ரிஸ்க் எடுக்காமல் நாய்க்கடினா உடனே ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போகிறது தான் நல்லது.
ஓகே மேம், நிகழ்ச்சியோட இறுதி கட்டத்துக்கு வந்தாச்சு மேம். நிகழ்ச்சியில் கலந்துட்டு கேட்ட கேள்விகள் அனைத்துக்குமே சிறப்பாக பதிலளிச்சிங்க. ரொம்ப நன்றி மேம்.
Thank you.
மருத்துவர் சொன்ன தகவல்கள் எல்லாமே கண்டிப்பா உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இதே போன்று நாளை வேறொரு மருத்துவருடன் உங்களை சந்திக்கும் வரை தொடர்ந்து இணைந்திருங்கள் சிம்ஸ் வழங்கும் ஹலோ டாக்டர் நிகழ்ச்சியுடன்.